அந்த பொண்ணு என் உசுறு என் மூச்சு தேடி வந்து சரிச்சிட வேண்டாம்.
பிறந்த குழந்தை இவ்வளோண்டு பாக்ஸில் வரும், பிறந்த அந்த வயிற்றுலேயே அந்த அபாஷன் இதில் அது இவ்வளோண்டு தான் இருக்கும். இவ்வளோ குழந்தை எல்லாத்தையும் வாங்கி வைக்கிறப்போ நம்மளுக்கு ஒரு மாதிரி ஆகும். அப்பா அம்மா ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, அவங்களுக்குள்ளே சண்டை போட்டுன்னு இறந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து சின்ன குழந்தை கற்பூரம் ஏற்றுப்பான்றாங்க. இங்கே கழுத்து ஒன்றுமே தெரில, சிரிச்சுன்னுக்கிறான் அந்த பையன். அவங்க அப்பா அம்மா செத்துறாங்கன்னா அவனுக்கு தெரில. சின்ன சின்ன வயசு பொண்ணுங்களாம் வராங்க, ஃபுல்லாக சின்ன சின்ன பசங்க, தோல ஒன்று பசங்களாம் இப்போ கஞ்சா அடிக்குதுங்க, சரக்கு குடிக்குதுங்க, ஃபுல்லாக போதை தான் காரணம். அந்த போதையால் தான் நிறைய பசங்க வருவாங்க. மாதத்துக்கு ஒரு 2-3 பசங்க வந்துடுவாங்க. இந்த அனாதை பாடிலாம் வருதுல்ல, அந்த யாருமே இல்லாதவங்களாம் வராங்களே, இந்த ரோட்டில் அடிபட்டு சாப்பிட்றவங்க, அவங்களுக்கு தான் வரும். அவங்களுக்கு தான் வைக்கிறது ஆள் இருக்காது, நாங்கள் தான் வைப்போம். ஒரு 100 பாடி மேலே வச்சுக்கிறேன்.
ஒரு மகனாக இருந்து.
ஒரு மகனாக இருந்து நாங்கள் தான் அவங்களுக்கு வைப்போம், கொல்லி வைப்போம். அதேமாரி அஸ்திக்கு ஒரு ஒருத்தவங்க வரவும் மாட்டாங்க, பயந்துன்னு வர மாட்டாங்க. அவங்க ஆவி இருக்கும், அந்த பானை உள்ள அவங்க ஆத்மா இருக்கும் அப்படின்ட்டு ஒருத்தவங்க வாங்கிறதுக்கு வர மாட்டாங்க. அதை போயிட்டு நாங்கள் எங்கள் கையால் போயிட்டு கரைப்போம். கடலில் போகிற வழியில் நாங்கள் கரைச்சிட்டு போயிடுவோம். இறந்தவங்க இருக்காங்களே, அவங்க வந்து வீட்டு பிள்ளை வந்து சுடுகாட்டோடு முடிஞ்சிட்டு போயிடுவாங்க. நாங்கள் அவங்கள பாடியாக பார்க்க மாட்டோம், பொணமாக பார்க்க மாட்டோம். எங்கள் வீட்டில் ஒருத்தவங்களா பார்த்து அப்படி தான் பண்ணுவோம். ஏன்னா அவங்க தெய்வம், அவங்களால தான் இப்போ நம்ம சாப்பிட்றோம். அவங்க அந்த விட்டுட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நாங்கள் தான் அவங்கள பார்த்துக்கணும். கடைசி புள்ளியாக அவங்களுக்கு நாங்கள் தான்.
ம்.
இப்போ உயிரோடு இருக்கிறவங்களுக்கு வந்து புக் பண்ணிடுறாங்க. அது ஏன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து டேட்டு கொடுத்துருவாங்க. பணக்கார குடும்பம் அவங்களாம் வராங்க பார்த்தீங்களா, சொத்து கோசம் உயிரோடு இருக்கிறப்ப வந்து இங்கே புக் பண்ணிடுவாங்க. ஏன்னா டாக்டர் சொல்லி போவார், ஒரு மாதம் 2 மாதம் நந்துக்குது, சிரிப்பாக இருக்கும்.
இன்னும் ஒரு வாரம் தான் தாங்கும் அப்படின்னு.
அவங்கக்கிட்ட நாங்கள் சிரிச்சுன்னு இருப்போம்.
உள்ள பாடி போனோன்னே முதல்ல இந்த உறுப்பு முதல்ல எரிஞ்சிரும்பா அப்படின்னா என்ன மாதிரி உறுப்புகள் எரியும்?
உள்ளே போனோடனையும் இந்த 2 தொடை இருக்குல்ல, இப்படி பொழக்கும், அதுக்கப்புறம் வயிறு வெடிக்கும்.
ஈவினிங் நைட்டு தான் போவீங்க. இந்த டைமில் காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, நைட்டு சாப்பாடுலாம் எங்கே வச்சு சாப்பிடுவீங்க?
இங்கே தான் இங்கே எரிஞ்சுன்னு இருக்கும், இங்கே உட்காந்து சாப்பிடுவோம்.
அந்த பாடி ஸ்மெல்லு இப்போவே அடிக்குது. எப்படி இதில் எங்களாலேயே ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷமே நிற்க முடியல இங்கே.
அது பழகிடுச்சு. அது அந்த வாசனை வந்து நம்மளுக்கு கருவாடு வாசனை மாதிரி. அது ரோல் பட்ட பொழப்பு தான் இது. அப்படியே அந்த குடல் கிடல் எல்லாமே அப்படியே தட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த குடல் வந்து அப்படியே பரோட்டா மாவை சுட்டி வச்சா அப்படியே இருக்கும், நைஸாக இருக்கும், அப்படியே இவ்வளோ பெருசாக இருக்கும்.
ம்.
பரோட்டா வாங்குறதுக்கு போனாலும் அந்த ஞாபகம் தான் வரும். சாப்பிட்றதுக்கு காசு இல்லை, அதனால தான் அந்த வேலை செஞ்சேன், கஷ்டப்பட்டேன். கஷ்டத்துல தான் வந்தேன், இஷ்டத்துப்பட்டுலாம் வேலை செய்யல. அப்புறம் போக போக வந்து நிறைய பேர் பாராட்ட ஆரம்பிச்சாங்க. நீ செய்யறதுலாம் புனிதமான தொழில்பா, சிவனுக்கு அடுத்தபடி நீங்கள் தான், என்னதான் பாவம் பண்ணியிருந்தாலும் சொர்க்கம் தான் உங்களுக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் சம்பளம் பத்தல, அரசாங்கத்துக்கிட்டேருந்து எதனா சலுகை கொடுத்தாங்களே நல்லாயிருக்கும். எதுவுமே எங்களை வந்து யாருமே பார்க்கறது இல்லை, மதிக்கிறது இல்லை. சாப்பிட்றது கூட எதுவுமே இல்லாத தான் இந்த வேலைக்கு வந்தேன். அந்த கஷ்டத்தில் வந்தேன், கஷ்டத்தில் வந்துட்டேன். இப்போவும் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறேன்.
இப்போ இவ்வளோ ஹீட் இருக்குது இந்த பாருங்க. அந்த அளவுக்கு எப்போவுமே நீங்கள் இப்படி தான் இருப்பீங்களா?
இது கூட கம்மி தான் ப்ரோ. இப்போ வந்து பாடி இல்லை, எரியல, அதனால இப்படி இருக்குது. இங்கே ஃபேன்லாம் இருக்காது.
ம் ம்
நெருப்பு எரியறப்போ கிட்ட நின்று வேலை செய்யணும். கிட்ட நின்று அந்த கொம்பு எடுத்து வேலை செய்யணும். கை கால்லாம் இதுவாகும், கொம்பு எடுத்து வேலை செய்யணும். இப்போ கிட்ட இருக்கிறப்போ நெருப்பு அப்படியே அனல் அடிக்கும், ஃபுல்லாக தொப்பியாயிடும், கருப்பாயிடும் மூஞ்சி, ரொம்ப ஃபேஸு. இந்த வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே கழுத்து, ஃபேஸு, இந்த ரெண்டு கை எல்லாமே கருப்பாயிடும். அனல் அடிக்குதுல மூஞ்சில, சும்மா ஒன்றும் இல்லை, புருவம்லாம் எரிஞ்சிடும் லைட்டாக மிஸ் ஆனால். இந்த பாருங்க எனக்கு கை அனல் அடிச்சு ஒரு வாட்டி கையே போயிடுச்சு, தெரியுதுங்களா?
ஆ
அதான் உயிருக்கு பயந்து தான் அந்த வேலை செய்கிறோம்.
ஆ. இப்போ எங்களுக்கு அது இப்போ அது ஒரு அண்ணனாக இருக்கலாம், ஒரு அப்பாவாக இருக்கலாம், ஒரு தங்கச்சியாக இருக்கலாம், ஒரு உறவினராக இருக்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பாடி, ஒரு பணம், அடுத்த கட்டத்துக்கு வந்துடும். அதை எப்படி நீங்கள் சீட் பண்ணுவீங்க அதை?
இல்லை இல்லை ப்ரோ, அவங்க வந்து இப்போது இறந்தவங்க இருக்காங்களே, அவங்க வந்து வீட்டு பிள்ளை வந்து சுடுகாட்டோடு முடிஞ்சிட்டு போயிடுவாங்க.
ம்
எப்படின்னா எங்ககிட்ட ஒப்ப வச்சுட்டு போயிடுவாங்க. நாங்கள் அவங்கள பாடியாக பார்க்க மாட்டோம், பணமாக பார்க்க மாட்டோம். எங்கள் வீட்டில் ஒருத்தவங்களா பார்த்து அப்படி தான் பண்ணுவோம். ஏன்னா அவங்க தெய்வம், அவங்களால தான் இப்போ நம்ம சாப்பிட்றோம். அவங்க அந்த விட்டுட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நாங்கள் தான் அவங்கள பார்த்துக்கணும். கடைசி புள்ளியாக அவங்கள நாங்கள் தான்.
ம்.
அவங்க தான் இதோட முடிஞ்சிட்டு போயிடுறாங்களே, கடைசியாக எரிச்சு சாம்பல் எடுத்து கொடுத்து நாங்கள் தான் அவங்களுக்கு கடைசி புல்லு.
இந்த அளவுக்கு நீங்கள் கடைசி பிள்ளையா நினச்சி இறுதி சடங்கு எல்லாமே நீங்கள் தான் பண்ணுறீங்க. இருந்தாலும் சில பேர் கொஞ்சம் குடிச்சிட்டு வருவாங்க, சில பேர் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, என்னையா நீ இப்படி பண்ணுற அப்படி இப்படிங்கிற அந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் அனுபவிச்சிருக்கீங்களா?
இருக்காங்க ப்ரோ. வாங்க அடித்துக்கு வருவாங்க, திட்டுவாங்க, போதையில் வருவானுங்க.
ம் ம் ஆ
இப்போ நம்ம வீட்டாண்டே ஒரு சாவுனா நம்ம குஷ்ட ஆட மாட்டோமா போயிட்டு?
ம் ம்
அதேமாரி இந்த புச்சிக்கின்னு நானும் அவங்க கூடயே போகிறேன், எங்கள் அண்ணன் ஒரே தட்டில் சாப்பிட்டோம், ஒன்றா உக்காந்தோம், ஒன்றா சிகரெட் அடித்தோம், ஒன்றா குடித்தோம், ஒன்றா நாங்களும் போகிறோம் அப்படின்னுவானுங்க. நிறைய இருக்குது ப்ரோ, நிறைய நடந்துக்குது. அடித்துக்கு வருவானுங்க, அப்படியே உழுந்துருவானுங்க, சாஞ்சிருவானுங்க.
ஆ
இறந்து போனவங்க மேலே சறுக்கு ஊற்றுறேன்ட்டு ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக ஊற்றி விட்ருவானுங்க. ரோல் பட்ட பொழப்பு தான் இது.
ம் ம். நிறைய ஆண் பெண் உடல்களை எரிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி சின்ன குழந்தைகள், ஒரு 8 வயசு, 10 வயசு, 2 வயசு குழந்தைகள் அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா?
அதெல்லாம் நிறைய வரும் ப்ரோ. ஒரு கஷ்டமாக இருக்கும் நம்மளுக்கு. பிறந்த குழந்தை இவ்வளோண்டு பாக்ஸில் வரும், பிறந்த அந்த வயிற்றுலேயே அந்த அபாஷன் இதில் அது இவ்வளோண்டு தான் இருக்கும். இவ்வளோ குழந்தை எல்லாத்தையும் வாங்கி வைக்கிறப்போ நம்மளுக்கு ஒரு மாதிரி ஆகும். வீட்டில் இருக்கிறவங்களாம் அழுவாங்க. பிறந்த குழந்தையில அது வச்சு எரிக்கிறப்பே ஒரு மாதிரி ஆகியா உடம்புலாம் ஒரு மாதிரி ஆகும். இருந்தாலும் இப்போ என்ன பண்ண முடியும், பொறுமையாக பண்ணுவோம். குழந்தைங்களாம் இருந்தால் பொறுமையாக தான், எவ்வளோ பொறுமையானாலும் எரியலனாலும் பொறுமையாக இருந்து தான் பண்ணுவோம். அவங்களுக்கு சாம்பல்லாம் தரமாட்டோம். அதில் வந்து அவங்க வீட்டுக்காரங்க வந்து சாம்பல் கொடு சாம்பல் கொடுன்னு கேட்பாங்க, வந்து கேட்டு பிரச்சனை பண்ணுவாங்க. இப்போ நம்மளுக்கு எலும்பு இருந்தால் தான் சாம்பல் வரும், எலும்பு தான் சாம்பல், தோல் வந்து புகையாக போயிடும், மேலே சாம்பல் வராது. நம்ம இல்லைன்னு தான் சொல்லுவோம், இல்லைன்னு உண்மையாக இருக்காது சாம்பல் இல்லைன்னு அது வந்து பிரச்சனைலாம் பண்ணுவாங்க. அப்பயும் அதுலேயும் ஒரு இது இருக்கும், அதையும் சமாளிப்போம் நாங்கள்.
என்னைக்காவது கண்ணீர் வந்திருக்கா? ஐயோ இந்த ஒரு குழந்தை அழுதுருக்கீங்களா?
ஐதீகம் ப்ரோ. அது எப்படின்னா, அப்பா அம்மா ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, அவங்களுக்குள்ள சண்டை போட்டுன்னு இறந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து சின்ன குழந்தை, எத்தனை வயசுனா ஒரு 7 வயசு அந்த மாதிரி இருக்கும். அவனுக்கு ஒன்றுமே தரல, அவங்க அப்பா அம்மா கழட்டி வச்சுக்கிறாங்க.
ம்
அவன் கற்பூரம் ஏற்றுப்பான்றாங்க. இங்கே கழுத்து ஒன்றுமே தெரில, சிரிச்சுன்னுக்கிறான் அந்த பையன். அவங்க அப்பா அம்மா செத்துறாங்கன்னா அவனுக்கு தெரில. அதெல்லாம் பார்க்குறப்போ ஒரு மாதிரி ஆகும். இதுனா அனாதையாகிடுச்சு குழந்தை, இப்போ எப்படி இதை பார்த்துப்பாங்க அப்படின்லாம் ஒரு மாதிரி ஆகும். ஏன்னா அதுங்களுக்கு தெரியாது அந்த வயசில் அவங்க அப்பா அம்மா சாகுறாங்கன்னு தெரியாது. தெரியாத சிரிச்சின்லாம் இருக்கும் அவங்க குழந்தைங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ ஒரு மாதிரி ஆகும்.
இப்போ இந்த தூக்கு போட்டு அகால மரணம் அந்த மாதிரி உள்ளது, நாக்கு வெளியே தள்ளிட்டு இருக்கும், ஒரு கண் ஒரு மாதிரி முழிச்சாப்புல இருக்கும், அந்த மாதிரி பாடி எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
வந்திருக்கு வந்திருக்கு. அந்த மாதிரினா அதான் முந்தானேத்து வந்தது ப்ரோ ஒரு பாடி சரியான வெயிட்டு, உங்களை அப்படியே 3 மடங்கு போட்ட மாரி இருக்கும். சரியான வெயிட்டு, தூக்கு மாட்டி தான் இருந்தார் போல. என்ன மாரி கயிறில் போட்டாருன்னே தெரில. அந்த கயிறாக இல்லை, அவர் ஒரு 150 கிலோ இருப்பார் போல.
ஆ ஆ
இங்கே வந்துச்சு, சைட்டாக வந்துச்சு. அதை தள்ளுறதுக்கே நாங்கள் 5-6 பேர் தள்ளுறோம். போகல உள்ள சரியான வெயிட் இல்லை, சைடில் இச்சிக்கின்னு அவ்வளோ லோல் பட்டு அந்த மாதிரி பாடிலாம் வந்தால் ரொம்ப கஷ்டமாயிடும். தூக்கி வைக்கும் போதே அவங்க தூக்குறன்ற பேர்ல அப்படியே சாஞ்சிருவாங்க பாடி மேலே.
ஆ
சாஞ்சிட்டு எங்களை அடிக்கிறதுக்கு வருவாங்க, என்னப்பா ஒழுங்கா வேலை செய்ய மாட்டியா அப்படின்ட்டு. நான் நிறைய ஆகுது. அப்புறம் லவ் பண்ணவங்க ஐயர் அவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணிக்கிறாங்க. மனசுக்கு பிடிச்சி லவ் பண்ணாங்க. பொண்ணா ஐயரு பையனா ஐயரு. அது வந்து வீட்டில் ஒத்துக்காதால பொண்ணை பிடிச்சிருக்காங்க, ரெண்டு பேரும் பிடிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே தூக்க மாட்டினாங்க. பொண்ணு தூக்க மாட்டிக்கிச்சு. அது அந்த செய்தி கேட்டோன்னா பையனும் தூக்க மாட்டினான். அதெல்லாம் வந்திருக்கு, ஒன்றா வந்திருக்கு. அதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன வயசு பொண்ணுங்களாம் வராங்க. சின்ன சின்ன வயசு பொண்ணுங்க இந்த ஆக்சிடென்ட் மொட்டை மாடியிலேருந்து குதிக்குது. ஆக்சிடென்ட் தான் ப்ரோ நிறையா வரும். சூசைடு தான் நிறையா வரும். அதெல்லாம் அவங்க யோசிக்காமல் பண்ணிக்கிறாங்க.
நம்ம சின்ன சின்ன ஏஜுகள்லாம் அந்த மரணத்தை அப்படி பார்க்கும்போது, பாடியாக பார்க்கும்போது, என்னடா இது இவ்வளோ அழகாக இருக்கியே, இப்படி ஒரு பைக் ஆக்சிடென்ட் ஆகிட்டியேடா, அந்த மாதிரிலாம் வருத்தப்பட்டிருக்கேன்.
அப்படிலாம் ஆயிடுது
ஏன்னா நம்ம வயசு, நம்மளும் ஒரு சின்ன வயசுல, அந்த மாதிரி டைமில் என்னடா உனக்கு எதுக்குடா இந்த இது பைக் ஆக்சிடென்ட் ஆகி ரொம்ப துண்டு துண்டாக வந்திருப்பாங்க, சின்ன வயசாக இருக்கியே, அழகாக இருக்கியே அப்படின்னு.
ஆயுது ஆயுது. போதை ப்ரோ, போதை ஃபுல்லாக போதை. அதான் அந்த போதையை பண்ணிட்டு தான் நிறைய சூசைட் ஆகுது. ஆக்சிடென்ட்னாலே அந்த போதை தான் ஃபுல்லாக.
ஆ
சின்ன சின்ன பசங்க, தோல் ஒன்று பசங்கள்லாம் இப்போ கஞ்சா அடிக்குதுங்க, சரக்கு குடிக்குதுங்க. அந்த போதையால் தான் முக்கால்வாசி ஆக்சிடென்ட்டே இங்கே வருது.
ஆ
போதையில் போய்ட்டு ரயில்வே ஸ்டேஷனில் விழுது, போதையில் போய்ட்டு வண்டியை முறுக்கி நின்று போய் வண்டியில் வருது, நிறையா வருது.
ஆ ம்.
ஃபுல்லாக போதை தான் காரணம். அந்த போதையால் தான் நிறைய பசங்க வருவாங்க. மாதத்துக்கு ஒரு 2-3 பசங்க வந்துடுவாங்க. ஆக்சிடென்ட்டு எல்லாம் ஆக்சிடென்ட் எல்லாம் அடிக்கிறதுங்க தான், கஞ்சா அடிக்குதுங்க, அந்த மாதிரி தான் பசங்க வருது.
இப்போ பாடி உள்ளே போகுது, 40 நிமிஷம், 1 மணி நேரம், 1.5 மணி நேரம் ஆகுன்றீங்களே. உள்ளே போனதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் என்ன, வேறு என்னெல்லாம் வெளியே வரும்?
அடுத்தது உள்ளே போனோடனே பைலர் இருக்கும். இந்த பக்கம் ஒரு 3 பர்னரு, அந்த பக்கம் ஒரு 3 பர்னர் இருக்கும். பர்னரை வந்து ஆன் பண்ணுறோம். கேஸ் ஆன் பண்ணிட்டு நாங்கள் பந்தை மாரி கட்டிப்போம். ஆன் பண்ணிட்டு அந்த 6 பர்னரே பற்ற வச்சுருவோம். பற்ற வச்சுட்டு நெருப்பு பாடி மேலே போடும். பிக்கப் ஆகும். பிக்கப் ஆகி புகை வெளியே அடிக்கும். புகை வெளியே அடிச்சதுன்னா ஓடுற பாடியாக இருந்தால் நல்லா பிக்கப் ஆகி புகை வெளியே அடிக்கும். என்ன பண்ணுவோம், சப்பர் 2 ஒரு சுவிட்ச் ஒன்று இருக்கும், மோட்டர் சுவிட்ச். அது போட்டோம்னா மேலே சிம்லியில் புகை போகும்.
ம்
ஓடாத பாடினா அப்படியே தான் டோரை தொந்து விட்டு இங்கே உக்காஞ்சி தான் ஃபுல்லாக எரியிற வரல இங்கே தான் நாங்கள் உட்காரணும்.
ம். என்ன தான் மிச்சம் கிடைக்கும் எரிச்சதுக்கப்புறம்?
சாம்பல் தான், சாம்பல் எலும்பு அவ்வளோதான்.
சாம்பல் தான், எலும்பு.
முக்கியமான எலும்புலாம் அந்த பெருசு பெருசாக துண்டு துண்டாக வரும்.
ஆ.
அந்த விரல்லாம் தூள் தூளாகிடும்.
முக்கியமான எலும்புனா என்ன எலும்பு மிச்சம் வரும்?
மண்டை அதெல்லாம் அப்படியே மண்டை வந்து உடஞ்சிருக்கும், 4-5 துண்டாக உடஞ்சிருக்கும், தூளாகாது.
ஆ.
அதெல்லாம் முக்கியமான எலும்பு, ஏன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த எலும்புலாம், ஒடியாது. அப்புறம் நடுமுது எலும்பு, அதுக்கப்புறம் இது அந்த முட்டி எலும்பு, ஜாயிண்ட்டு, இதெல்லாம் ஒடியாது.
உள்ள பாடி போனோடனே முதல்ல இந்த உறுப்பு முதல்ல எரிஞ்சிரும்பா அப்படின்னா என்ன மாதிரி உறுப்புகள் எரியும்?
உள்ளே போனோடனையும் இந்த ரெண்டு தொடை இருக்குல்ல, லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் இந்த ரெண்டு தொடை வந்து இப்படி பொழக்கும், ரெண்டு பக்கமும் வந்து இப்படி பொழக்கும்.
ஆ.
ஏன்னா அந்த தொடை வந்து பெருசாக இருக்கும், அவங்க தான் அவங்களுக்கு சதை அதிகமாக இருக்கும் தொடை பகுதியில். தொடை இதுவாகும், அதுக்கப்புறம் கையில் இதுவாகும், அதுக்கப்புறம் வயிறு வெடிக்கும். இதெல்லாம் முன்னாடியே எரிஞ்சிடும். அந்த எலும்பு மட்டும் லாஸ்ட் வரைக்கும் எரிஞ்சிடும்.
இப்போ ஊர் சைட்லலாம் இவங்க இவங்க சடங்குன்னு சொல்லிட்டு கொல்லி வைப்பாங்க. கையில் ஒரு கம்பை வச்சுக்கிட்டு இந்த தீப்பந்தத்தை வச்சு இப்படி கொல்லி வைப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பெரிய இதுமே
மகனோ தம்பியோ அவங்க உடன் பிறந்தவர்கள். இந்த மாதிரி இதில் எப்படி யார் பண்ணுவா?
ஊர்லலாம் வந்து கட்டை வச்சு இப்படி அடுக்கிட்டே எரிப்பாங்க. அதுக்கு வந்து அந்த கொல்லி அதில் வைப்பாங்க. இங்கெல்லாம் பொறுத்து சென்னை சிட்டியை பொறுத்து கற்பூரம் வைப்பாங்க. மாறுமலை ஒரு ஒரு கற்பூரம், ஒரு ஒரு கற்பூரம் வச்சு அவங்க இறந்தவங்க வீட்டில் கொளுத்துவாங்க. இறந்தவங்க வீட்டில் அவங்க அப்பா செத்துட்டா புள்ள, அம்மா செத்துட்டா பொண்ணு, அந்த மாதிரி அவங்க தான் கொல்லி வைக்கிறது. அந்த பேர் தான் ஒரே ஒரு கற்பூரம் தான் இங்கெல்லாம்.
ம்.
அது வந்து அந்த அனாதை பாடிலாம் வருதுல்ல, அனாதை பாடினா ஓல்டேஜ் ஹோமு, அப்புறம் ட்ரஸ்ட்டு, அதுலேருந்து அந்த யாருமே இல்லாதவங்களாம் வராங்களே, இந்த ரோட்டில் அடிபட்டு சாகுறவங்க, அவங்களுக்கு தான் வரும். அவங்களுக்கு தான் வைக்கிறது ஆள் இருக்காது, நாங்கள் தான் வைப்போம் ஒரு ஒரு இதுக்கும். அந்த மாதிரி நான்லாம் வச்சுக்கிறேன், ஒரு 100 பாடி மேலே வச்சுக்கிறேன்.
ஒரு மகனா இருந்து.
ஒரு மகனாக இருந்து நாங்கள் தான் அவங்களுக்கு வைப்போம், கொல்லி வைப்போம். அது நல்ல இது விஷயம் தான் சொல்லுவாங்க, ஆனால் தெரில. ஆனால் நாங்கள் தான் அவங்களெல்லாம் வைப்போம் கொல்லி.
ம். நம்ம வீட்லேயும் நமக்கு சொந்த பந்தங்கள் தாய் தகப்பன் இருக்கும்போது இன்னொருத்தவங்களை கொல்லி வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சென்டிமெண்டெல்லாம் வீட்டில் பேசுவாங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
கடைசியாக பண்ணுறது வீட்டிலே நாங்கள் சொல்லிக்க மாட்டோம் ப்ரோ.
ம்.
இங்கே நடுவதை வீட்டிலே சொல்ல மாட்டோம், கேட்கவும் மாட்டாங்க அவங்களும்.
இப்பவும் இந்த ஹீட் இருக்குல்ல, இப்போ உள்ள பாடி இருக்குதா?
ஆமாம், இல்லை இல்லை ஓடிச்சு.
ஓடிடுச்சு, முடிஞ்சுது. இப்பவும் இன்னும் அந்த ஹீட் இருக்கே, பாடி எரியும் போது எந்த அளவு ஹீட் இருக்கும் அது?
பாடி எரியும்போது நிற்கவும் முடியாது, மூஞ்சிலலாம் ஃபுல்லாக ஊற்றும் தண்ணி. இப்போ இங்கே 6 கேஸில் 6 பர்னர் இருக்குது உள்ளே, 6ல் ஃபோக்கஸாக அடிக்கும் நெருப்பு. இவ்வளோ பெரிய அடுப்பு எப்படி அடிக்கும் அப்போ?
இப்போ இந்த தொழிலில் உங்களுக்கு எப்பா நான் இது ஒரு திருப்தி அடைஞ்சிருக்கேன்ப்பா, இது ஒரு எனக்கு ஒரு ஹாப்பியான விஷயம் அப்படின்னா என்னது?
அதுதான் அந்த அனாதை பாடி, அந்த அனாதை பாடி இந்த குழந்தெல்லாம் வாங்கி வைக்கிறோம்ல, அதெல்லாம் புண்ணியம்னு சொல்லுவாங்க.
ஆ. ம்.
அனாதை பாடிக்கு கொல்லி வைக்கிறது அதெல்லாம் பண்ணிக்கிறோம். அதேமாரி அஸ்திக்கு ஒரு ஒருத்தவங்க வரவும் மாட்டாங்க. இப்போது அவங்க வீட்டிலேருந்து ஒருத்தவங்க எரிஞ்சிட்டு போகிறாங்கன்னா எரிஞ்சிட்டு போயிட்டு அஸ்தி வாங்குறதுக்கு ஒருத்தவங்க வர மாட்டாங்க, பயந்துன்னு வர மாட்டாங்க. இதனால எதனா ஆகிடும், அந்த அஸ்தியில் அவங்க ஆவி இருக்கும், அந்த பானை உள்ள அவங்க ஆத்மா இருக்கும் அப்படின்ட்டு ஒருத்தவங்க வாங்குறதுக்கு வர மாட்டாங்க. அதை போயிட்டு நாங்கள் எங்கள் கையால் போயிட்டு கரைப்போம்.
ம்.
கடலில் போகிற வழியில் நாங்கள் கரைச்சிட்டு போயிடுவோம்.
இப்போ ஒரு நாளைக்குன்ட்டு ஒரு 2 3 2 பாடி 3 பாடி வரலாம். ஒரு நாளைக்குன்னு அதிகபட்சமாக என்னைக்காவது ஒரு இத்தனை பாடி வந்திருக்கு?
வந்திருக்கு கொரோனா டைமில் வந்திருக்கு.
ஆ.
21 பாடிலாம் வந்துருக்குது ஒரு நாளைக்கு.
ஆ.
நைட்டு 12 மணி 1 மணி வரல அடிச்சுட்டு போய்க்கிறோம்.
ஆ. அந்த டைமில் நீங்கள் ஏதாவது ஐயோ நமக்கு கொரோனா வந்துடக்கூடாது, இந்த தொழில் வேண்டாம்ப்பா, இது எரிக்க வேண்டாம் அப்படின்னு என்னைக்காவது பின்வாங்கிருக்கீங்களா?
அப்படிலாம் இல்லை. அதான் நம்ம சாப்பிட்ணும்னு நினச்சா, நம்மளால் வீட்டில் சாப்பிடுவாங்கன்னு நினச்சா நம்மளுக்கு அதெல்லாம் தோணாது.
இப்போ இந்த இடத்துல இப்போ உங்களுக்கு இப்போ நீங்கள் காலையில் வரீங்க, ஈவினிங் நைட்டு தான் போவீங்க. இந்த டைமில் காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, நைட்டு சாப்பாடுலாம் எங்கே வச்சு சாப்பிடுவீங்க?
இங்கே தான், அதான் இங்கே எரிஞ்சுன்னு இருக்கோம், இங்கே உட்காந்து சாப்பிடுவோம், அவ்வளோதான்.
சாப்பிடும்போது அந்த இது கஷ்டங்கள் இருக்காதா?
பழகிச்சு பழகிச்சு.
ஏன்னா இங்கேயே ஸ்மெல் இருக்க முடியல, அந்த பாடி ஸ்மெல்லு தானே அது.
ஆமாம், பாடி ஸ்மெல்லு.
அந்த பாடி ஸ்மெல்லு இப்போவே அடிக்குது. எப்படி இதில் எங்களாலேயே ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷமே நிற்க முடியல. இங்கே தான் கிட்டத்தட்ட 10 hours 12 hours இருக்கிறீங்க, அங்கேயே சாப்பிட்றீங்க. எப்படி?
அங்கேயே படுத்து தூங்குவோம், வேலை இல்லைன்னா.
ஆ.
அது பழகிடுச்சு. அது அந்த வாசனை வந்து நம்மளுக்கு கருவாடு வாசனை மாதிரி, அது கருவாடு மீன் வாசனை மாதிரி பழகிடுச்சு.
ஆ ம். இப்போ சாப்பிடும்போது இப்போ நம்மளே ஒரு ஏதாவது ஒரு அசிங்கமாக ஏதாவது ஒன்று பார்த்துட்டாலோ, ரோட்டில் எதையாவது பார்த்துட்டாலோ, அந்த சாப்பிடும்போது அந்த நினப்பு நமக்கே வரும்.
ஆமாம்,
இப்போ பாடி எரிக்கும் போது கூட நீங்கள் இந்த ஆக்சிடென்ட் பாடிங்கிறப்ப குடல் ஒரு பக்கம், அது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம்னு அந்த மாதிரிலாம் இருக்கும். அது சாப்பிடும்போது ஏதாவது உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆயிருக்கா?
ஆயிருக்கு. ஸ்டார்டிங்கில் அப்படியே அந்த குடல் கிடல் எல்லாமே அப்படியே தட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கும்.
ஆ
அந்த குடல் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ரேஷன் பண்ணுறப்போ நம்ம ஹாஸ்பிட்டல்லாம் நம்ம கிட்ட காட்ட மாட்டாங்க, அதை நம்ம பார்க்கவும் முடியாது. இங்கே பார்க்கலாம் அதை.
ஆ
அந்த குடல் வந்து அப்படியே பரோட்டா மாவை சுட்டி வச்சா அப்படி இருக்கும், நைஸாக இருக்கும், அப்படியே இவ்வளோ பெருசாக இருக்கும்.
ம்.
அது நெருப்பு பட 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 இப்படி ஆகிடும், சுருங்கிடும். அந்த குடல் அப்படியே சுருங்கிடும். இப்படி இருக்கும், நல்லா ஒயிறு மாதிரி இருக்கும். அது சுற்றி இப்படி இருக்கும். பரோட்டா மாவை இது பண்ணி வச்சா அப்படி இருக்கும். பரோட்டா வாங்குறதுக்கு போனாலும் அந்த ஞாபகம் தான் வரும்.
இதோடையே வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன இந்த வாழ்கிறதுங்கிறது இதில் பெரிய கஷ்டம் ஒவ்வொருத்தருக்கும். இந்த வாழ்விடம், இந்த இடம் எவ்வளோ உங்களுக்கு பிடிச்சது?
பிடிச்சது சொல்ல முடியாது. இது எப்படி சுடுகாடு எப்படி பிடிக்கும்?
இல்லை, ஏன்னா நீங்கள் கிட்டத்தட்ட வீட்டை விட இங்கே தானே அதிகமாக இருக்கிறீங்க.
ஆமாம்,
பிடிச்சி போய் தானே இருக்கணும். எந்த அளவுக்கு பிடிக்கும்? இது எவ்வளோ இஷ்டப்பட்டு செய்கிறீங்க அந்த தொழிலை?
இது இஷ்டப்பட்டு செய்கிறதுனா அதை வந்த புதுசுல இஷ்டப்பட்டுலாம் நான் செய்யல. ஓப்பனாக சொல்கிற மாதிரி இஷ்டப்பட்டுலாம் செய்யல. காசு இல்லைன்னு தான் வந்து நான் அந்த வேலை செஞ்சேன். சாப்பிட்றதுக்கு காசு இல்லை, அதனால தான் அந்த வேலை செஞ்சேன். கஷ்டப்பட்டேன், கஷ்டத்துலேருந்து தான் வந்தேன். இஷ்டப்பட்டுலாம் வேலை செய்யல, வீட்டில் சாப்பிட்ணுன்னு தான் வந்தேன். அப்புறம் போக போக வந்து நிறைய பேர் பாராட்ட ஆரம்பித்தாங்க. இப்போ ஒரு ஒரு பாடி கூட வராங்களே அவங்களாம், நீ செய்யறதுலாம் புனிதமான தொழில்பா, சிவனுக்கு அடுத்தபடி நீங்கள் தான், சிவன் உருவாக்கி அனுப்புறாரு, அதை பிரம்மன் உருவாக்கி அனுப்புறாரு, அந்த ஒரு இதுவே உடலை நீங்கள் தான் திருப்பி மேலே அனுப்புறீங்க, டிஸ்மிஸ் பண்ணி அனுப்புறீங்க. இது இந்த தொழில் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாருமே செய்ய மாட்டாங்க. 100 பேரில் வேலைக்கு கூப்பிட்டா ஒரு 2 பேர் கூட வர மாட்டான். அந்த மாதிரி தொழில் இது. நீங்கள் இருந்து பண்ணுறீங்க, நீங்கள் பந்து வந்து புனிதமான தொழில், உங்கள் எல்லாருக்குமே இதுதான், என்னதான் பாவம் பண்ணியிருந்தாலும் சொர்க்கம் தான் உங்களுக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போல்லாம் அதான் பிடிச்சி பிடிச்சி அதனால சரி நம்ம புண்ணியம் பண்ணுறோம் அப்படின்ட்டு பிடிச்சி போய் தான் செய்கிறோம்.
கிட்டத்தட்ட 9 வருடங்கள் ஆச்சு. இன்னும் எத்தனை வருட காலங்கள் இங்கே வேலை செய்யணும்? ஃப்யூச்சர் கோல் என்ன? படிச்சிட்டு இருக்கீங்களா? உங்களை பற்றி.
படிக்கலாம் எனக்கு படிக்காதால தான் இந்த வேலைக்கு வந்தேன். அதான் இப்படியே போக வேண்டியதான், செய்கிற வரல செய்ய வேண்டியது தான். ஆனால் எங்களுக்கு நிறைய ஆகும், அடிக்கடிக்கு மூச்சு விட முடியாது. புகை போகுதுல, புகை மூக்கு உள்ள வாய் உள்ள ஃபுல்லாக போகும், புகை போகும். எங்கள் மாரில் வந்து அப்படியே தங்கிடும், சளியாக அப்படியே தங்கிடும். தும்புனா கருப்பு கலரில் வரும் மூக்குலேருந்து, அந்த ஆஷி போகுதுல கருப்பு கலரில் வரும், எச்ச முடிஞ்சால் கருப்பு கலரில் வரும், கண்ணில் போய் அப்படியே கருப்பு அடங்கிடும். நிறைய பிரச்சனைலாம் ஆகுது. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துப்போம்.
இந்த தொழில் இல்லை எப்படின்னா இன்னொரு தொழில் வேறு ஏதாவது பண்ணணும்னு நினைக்காத நினச்சிருக்கீங்களா? இல்லை இனிமேல் எனக்கு இது இப்போதைக்கு நான் இருக்கிற வரைக்கும் இந்த தொழில் போதும்பா எனக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு திருப்தியாக இருக்கும்.
இப்போ வரலாம் இந்த தொழில் போதும் தான் இருக்கும். ஆனால் சம்பளம் பத்தல, அரசாங்கத்துக்கிட்டேருந்து எதனா சலுகை கொடுத்தா எங்களுக்கு நல்லாயிருக்கும். எதுவுமே எங்களை வந்து யாருமே பார்க்குறதில்ல, மதிக்கிறது இல்லை. சாப்பிட்றது கூட எதுவுமே இல்லாத தான் இந்த வேலைக்கு வந்தேன். அந்த கஷ்டத்தில் வந்தேன், கஷ்டத்தில் வந்துட்டேன். இப்போவும் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறேன். இந்த வேலை அவ்வளோ கஷ்டம், என்ன இருந்தாலும் நான் பழகிடுச்சு எனக்கு. கஷ்டப்பட்டால் தான் சாப்பாடு அப்படின்னு பழகிடுச்சு.
இந்த தெரியாமல் இந்த கள்ளத்தனமாக எதையாவது கொலை பண்ணிக்கிட்டோ அந்த மாதிரி ஏதாவது திருட்டுத்தனமாக எப்பா எரிச்சு கொடுத்துருப்பா இப்படின்னு ஏதாவது நடந்திருக்காது? பேசியிருக்காங்களா உங்ககிட்ட யாராவது?
அப்படிலாம் பேசுனதில்ல. இப்போ உயிரோடு இருக்கிறவங்களுக்கு வந்து புக் பண்ணிடுறாங்க, கேஸு புக் பண்ணுவாங்க, உள்ள ஸ்லாட்டு புக் பண்ணுவாங்க, உயிரோடு இருப்பாங்க.
ஆ
அது ஏன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து டேட்டு கொடுத்துருவாங்க.
ஓ சரி.
என்னதான் அந்த கொலை சொன்னீங்களே, கொலை அதெல்லாம் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் எரிப்போம்.
ஆமாம்.
வந்தோடனே உள்ளே வந்தோடனே சர்டிஃபிகேட் தான் ஃபஸ்ட்டு கேட்போம். டாக்டர் சர்டிஃபிகேட் அவங்க கைப்பட எடுத்து கொடுத்தது, இப்படி தான் இறந்தாங்கன்னா அவங்க எழுதி கொடுப்பாங்க, அது வச்சு தான் எரிப்போம்.
ஓ.
ஒரு ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குடும்பத்தில் வராங்களே, அந்த பணக்கார குடும்பம் அவங்களாம் வராங்க பார்த்தீங்களா, சொத்து கோசம் அவங்க உயிரோட இருக்கிறப்ப வந்து இங்கே புக் பண்ணிடுவாங்க.
ஆ,
ஏன்னா டாக்டர் சொல்லி போவார், ஒரு மாதம் 2 மாதம் 2 மாதத்தில் போய்டும், 3 மாதம் முன்னாடிலாம் வந்து புக் பண்ணுவாங்க.
இன்னும் ஒரு வாரம் தான் தாங்கும் அப்படின்ட்டு.
எங்கள் ஆயா சீரியஸாக நந்துக்குது, சிரிப்பாக இருக்கும்.
இதெல்லாம் நடந்திருக்கா?
அவங்கக்கிட்ட நாங்கள் சிரிச்சுன்னு இருப்போம். அன்றைக்கி நாங்கள் ஃபோன் பண்ணுவோம், என்றைக்கு அவங்க புக் பண்ண நாள் இன்றைக்கி 2 மாதம் கழிச்சு ஃபோன் பண்ணுவோம். ஃபோன் பண்ணிங்கன்னா நான் புக் பண்ணிட்டு போயிருந்தீங்க அப்படின்னு கேட்டது சொல்லுவாங்க, பா உயிரோடு தான் பார்க்குறாங்க ஒன்றும் போகல அப்படின்னு கேஷுவலாக சொல்லுவாங்க.
ஏதாவது ஒரு பாடி எரிக்கிறப்ப இந்த மாதிரி வந்தப்ப திரும்ப போலீஸ்காரங்க வந்து உங்களுக்கு தொந்தரவு பண்ணியிருக்காங்களா? இந்த பாடியை எரிச்சிங்க, இது கேஸ் இருக்குது, இன்னும் கேஸ் முடியல, அப்படி ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா?
அப்படிலாம் இது அதான் அந்த மாதிரி வெட்டிலாம் கொலை பண்ணிக்கிறாங்களே, கொலை பண்ண அது தெரியாதே அந்த ஊரில் இருக்கிறவங்களாம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அந்த வெட்டி கொலை பண்ணிக்குது அந்த பாடிலாம் எடுத்துன்னு வந்துடுவாங்க. எப்படி போலீஸ் கேஸாக ஆகாத மாரி ஜென்ரலாக செத்த போல் அந்த துணிலாம் போட்டு, இப்போ தேயிலை அடிப்பட்டதுலாம் துணிலாம் போட்டு மறைச்சி வீட்டில் செத்த போல் அவங்களுக்குள்ளேயே.
ஆ,
ஏன்னா இப்போ ஸ்டேஷனுக்கு போனால் அவங்களுக்குள்ளேயே யாருன்னா ஒருத்தர் உருளணும்ல சொந்தக்காரங்களுக்குள்ளேயே அப்படின்ட்டு மறைச்சி கிரிச்சி எடுத்துன்னு வருவாங்க. எடுத்துன்னு வந்துட்டு இங்கே எடுத்துன்னு வந்துட்ட பிறகுலாம் பிரச்சனை ஆகி ரிட்டர்ன்லாம் போயிடுது போலீஸ் ஸ்டேஷனுக்கு, பாடி ரிட்டர்ன்லாம் போயிடுது, என்கொயரிக்கு போயிடுது.
போயிருக்குது.
உள்ளே வந்துட்டு எரிக்கிறதுக்கு வந்துட்டு போலீஸ் கரெக்டாக அந்த நேரத்தில், இப்போ எப்படின்னா ஒரு திட்டு கல்யாணம் நடக்கிறப்போ கரெக்டாக வருவாங்களே போலீஸு, அந்த மாதிரி வந்து திரும்பியும் எடுத்துன்னுலாம் போயிடறாங்க. எனக்கு
இதுக்கப்புறம் உங்களோட அடுத்த ஜென்ரேஷன் இந்த தொழிலுக்கு வரணும்னு விரும்புறீங்களா, இல்லை வேண்டாம்ப்பா என்னோட போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதான் அதான் இப்போ எனக்கு கல்யாணம் ஆகி எனக்கு குழந்தை பிறந்தாலும் அது பையனாக பிறந்தாலும் அவன் இந்த தொழிலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டாலும் சொல்லிடுவேன் வானான்ட்டு. ஏன்னா இதில் அவ்வளோ கஷ்டம் இருக்குது, அவ்வளோ வலி இருக்குது இந்த வேலையில். அதனால் வானான்ட்டு வேறு எதுனா நீ பண்ணு, இந்த வேலை மட்டும் வானா, அது அவ்வளோ கஷ்டம்பா, நீ பண்ண மாட்டப்பா சொல்லி அனுப்பிச்சிருவேன்.
நான் பட்ட கஷ்டம் என் கூடயே இருக்கட்டும்.
நான் பட்ட கஷ்டம் என் கூடயே இருக்கட்டும்ன்ட்டு விட்டுருவேன்.
ஜோ ஜோ ஜோ.
வாடா.
போலீஸ் டிபார்ட்மெண்ட் மெடல் கொடுக்கணும்னா அது நம்ம ரத்தினத்துக்கு தான்டா கொடுக்கணும்.